இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான கருப்பு பீன்ஸ் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடும் ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு பீன்ஸில் புரோட்டீன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பீன்ஸே பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இதை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் பீன்ஸ் எடுத்து நைட்டு ஊற வச்சுட்டேன். எட்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ அதை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் போட்டு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனு, உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து தண்ணி வந்து பீன்ஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். பீன்ஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஏழு டு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வச்சாச்சு. ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் விட்டு எடுத்துக்கிறோம். நல்லா பாருங்கள், வெந்து வந்திருக்கு. ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தா பாருங்கள், இப்படி நல்லா நசுங்கி மாவு மாதிரி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணியும் கரெக்டாக போச்சு. அப்படியே தண்ணி அதிகமாக இருந்தாலும் நீங்கள் குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிற பொருளை நம்ம பார்த்துடலாம். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு அஞ்சு பல், தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, தக்காளி ரெண்டு. இதையெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், தேங்காய், தக்காளி, இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறோம். பூண்டு அஞ்சு, இஞ்சி சின்ன துண்டு எல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கணும். கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சிக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம்.
பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது காஷ்மீரி மிளகாய்த்தூள், காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்தி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ இது கூட மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீன்ஸில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. சும்மா வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே. அதனால் இந்த மாதிரி குழம்பா வச்சு கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம எதுவும் வதக்காமல் பச்சையாக அரைச்சதுனால இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டுன்னு மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து ஒரு அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் உப்பு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். முன்னையே உப்பு சேர்த்துருக்கோம், வெங்காயம் வதங்குக்குள்ளே உப்பு சேர்த்துருக்கோம், பீன்ஸ்லேயும் வேக போடக்குள்ளே உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ வேக வச்ச பீன்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டுன்னு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விட்டுறலாம். அப்போ தான் அந்த குழம்பு பச்சை வாசனை, நம்ம அரைச்ச ப மசாலா பச்சை வாசனை போய் இப்படி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு வந்துடும். நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்மளுடைய கருப்பு பீன்ஸு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு தூவி எடுத்துக்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.